ஈரோடு மாவட்டம் கோபி அருகே உள்ள பொலவக்காளிபாளையம் அரசு பள்ளியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு வடக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி சார்பில் 3000 மரக்கன்றுகள் வழங்கும் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. வடக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் கே. கே. செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் என். நல்லசிவம் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே சிறப்புரையாற்றி மரக்கன்றுகளை வழங்கி துவக்கி வைத்தார். முன்னதாக அவர் பேசுகையில், திமுக தலைவர்கள் ஒவ்வொருவரின் பிறந்த நாளின் போது அரசு பள்ளி மாணவ மாணவர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், அதன் அடிப்படையில் துணை முதல்வரின் பிறந்தநாளை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்படுகிறது. எனவே மாணவ மாணவிகள் மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து சுற்றுச்சூழலை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் கோபி வடக்கு ஒன்றிய செயலாளர் ரவீந்திரன், மாவட்ட கவுன்சிலர் சிவகாமி தங்கவேல், இந்திரா மெடிக்கல் துரை மற்றும் இருபால் ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.